அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண தடையை போக்கும் திருப்பாச்சூர் வாசீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயத்தில் கோடாரியால் வெட்டியதால் ஏற்பட்ட தழும்புகளை இந்த ஆலயத்தின் லிங்க திருமேனியில் இன்றளவும் காணலாம். இது மக்களிடையே பெரும் விமர்சையை பெற்றது. திருவள்ளூரில் இருந்து அரக்காணம் செல்லும் வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பாச்சூர் தங்காதலி அம்மன் சமேத வாசீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடன் இணைந்த உபகோவிலாகும். வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர், பாசுஸ்வரநாதர், உடையவர் போன்ற பல்வேறு பெயர்களால் இந்த தல இறைவன் அழைக்கப்படுகிறார். அம்பாள் தங்காதலி, தம் காதலி, பசுமநாயகி, மோகனாம்பாள், பனைமுலை நாச்சியார் போன்ற பெயர்களை கொண்டு திகழ்கிறார். இவ்வாலய தீர்த்தம் சோம தீர்த்தம், மங்கள தீர்த்தம், தல விருட்சமாக மூங்கில் உள்ளது. சோழ மன்னன் கரிகாலன் இந்த கோவிலை கட்டியதாக நம்பப்படுகிறது. தங்காதலி தேவியின் பெயரால் இந்த இடம் தங்காதலிபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் மற்ற வரலாற்று பெயர்கள் மாயாபுரி, அபயபுரம், மாணிக்கபுரி போன்ற சோழபுரம் ஆகிய புராணத்தின்படி பண்டைய காலங்களில் இந்த பகுதியில் மூங்கில் மரங்களால் அடர்த்தியாக மூடப்பட்டு இருந்தது. தினமும் பால் சுமந்து வரும்போது ஆடு மேய்ப்பவர் ஒரு புதரின் மீது தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுந்து வாடிக்கையாகி போனது. வழக்கம் போல பால் இழப்பால் கோபமடைந்த அவர் ஒரு நாள் புதர்களை அகற்ற முடிவு செய்தார். கோடாரியால் புதர்களை வெட்டிய போது ரத்தம் வழிந்த நிலையில் லிங்கம் ஒன்று அவர் கண்ணில் தென்பட்டது. இதை கண்டு பயந்து போன ஆடு மேய்ப்பவர் இது பற்றி அப்பகுதி மக்களிடம் தெரிவித்தார். அவர்கள் மன்னருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கே ஒரு கோவில் கட்ட அரசன் கட்டளையிட்டார். கோடாரியை பயன்படுத்தியதால் லிங்கத்தில் ஏற்பட்ட தழும்புகளை இன்றும் காணலாம். மேலும் லிங்கம் சற்று இடது பக்கம் சாய்ந்துள்ளது. லிங்கத்தின் மீது வடு இருப்பதால் இந்த லிங்கம் மனித கையால் தொடப்படாமல் பூஜை செய்யப்படுகிறது. இங்குள்ள இறைவன் மூங்கில் காட்டில் காணப்படாத நம்பப்படுவதால் அவருக்கு ஸ்ரீ பச்சூரநாதர் என்றும் அந்த இடம் திருப்பாச்சூர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு முறை குறும்பன் என்ற உள்ளூர் தலைவன் சோழ மன்னன் கரிகாலனுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்த தவறினான். குறும்பன் காளி தேவியின் தீவிர பக்தன். நிலுவைத் தொகையை மீட்பதற்காக மன்னன் தன் பகுதியை படையெடுத்த போது அரசரையும் அவனது படையையும் தோற்கடித்து உதவும்படி காளியிடம் தலைவன் வேண்டிக் கொண்டான். மன்னன் சிவபக்தனாக இருந்ததால் சிவபெருமானிடம் உதவிக்காக வேண்டினான். சிவபெருமான் காளியை கட்டுப்படுத்தவும் கட்டவும் நந்தியும் அனுப்பினார். நந்தி காளியை தோற்கடித்தது. அவளை தங்க சங்கிலியால் கட்டினார். இந்த சம்பவத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த கோவிலில் காளி தேவியின் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் உள்ளன. இவர் சொர்ணகாளி என்றும் அழைக்கப்படுகிறார்.
பௌர்ணமி தினங்களில் மாலை நேர பூஜைகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பார்வதி தேவி இங்கு சிவனை வழிபட்டதாக ஐதீகம். அவனது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவளை தன் காதலி பிரியமானவள் என்று அழைப்பதாக நம்பப்படுகிறது. வேதங்களை திருடியதாக கருதப்படும் அதாவது வேதங்களை திருடியதாக கருதப்படும் அசுரர்களான மது மற்றும் கைடப்பரை கொன்றதன் மூலம் தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்க மகாவிஷ்ணு இந்த கோவிலில் சிவபெருமானை வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இங்கு சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் பாவங்களை போக்கியதால் பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். சந்திரனும் கௌசிக முனிவரும் இக்கோவில் சிவபெருமானை வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தில் பதினோரு விநாயகர் கொண்ட குழு உள்ளது. ஏகாதச விநாயகர், ஏகாதசம் என்றால் சமஸ்கிருதத்தில் பதினொன்று. இவர்கள் கோவிலில் மற்றொரு தனி சிறப்பாகவே இந்த இடம் உள்ளது. இங்கே வரும் மக்கள் பிரார்த்தனைக்காக, திருமண ஒற்றுமைக்காக பக்தர்கள் தங்காதலி தேவியிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். மேலும் பக்தர்கள் தங்கள் திருமண திட்டங்களில் இருக்கும் தடைகளை நீக்க பிரார்த்தனை செய்கின்றனர். இந்த கோவிலில் காலசந்தி பூஜை, உச்சிகால பூஜை, சாயரட்ச பூஜை, அர்த்தசாம பூஜை என நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் தினமும் ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியாக வந்து அரக்கோணம் செல்லும் சாலையில் திருவள்ளூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் உள்ளது. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மன்ற மார்க்கத்திலிருந்து கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அருகில் இருந்து பஸ், சேர், ஆட்டோ மூலம் வந்து இந்த கோவிலை கண்டிப்பாக அடையலாம். கண்டிப்பாக இந்த கோவில் திருமண தடையை போக்க மிக பெரும் கோயிலாகவே பார்க்கப்படுகிறது. மக்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து அவர்களுடைய குறையை தீர்த்து கொள்ள பெரும் உதவிகரமாகவே இந்த ஆலயத்தில் பரமேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.